வில்லேஜ் ரோட்லயோ இதில் போட்டோம்னா பையன் திரும்பி வீட்டுக்கு வந்துடுவான். கொண்டு போய் என்ஹெச்சில் கொண்டு போய் போட்டுட்டு வரணும். அப்போ அந்த மாதிரி ஒரு கிணறை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே கிணறும் இருக்கும்ல. அந்த காலத்தில் என்ன கிணறுங்களா என்னன்னா சேவையாக தோண்டி வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா வழி வழியத்தில் அந்த பிரயாணம் பண்ணுறதுக்கு கூட்டம் வரும். அப்போ ஒரு பெரிய மனுஷன், ஒரு நல்ல மனிதர்னா என்ன பண்ணுவார் அந்த காலத்தில்? கிணறை வெட்டி வைப்பார். அதுதான் நன்மையில் வரும்ல சதகத்துல் ஜாரியால. அப்போ வழியில் வந்து கிணறு அப்படி வச்சு வெட்டி வச்ச கிணறு தான் எது? பத்ருடைய கிணறு. பத்ரு என்னது? இந்த கிணறு என்னது? வழி பிரயாணிகளுக்கு பயன் தரக்கூடிய ஒரு கிணறு தான் பத்ருடைய கிணறு. அந்த கிணறு இருக்கிறதுனாலே தான் சண்டை அங்கே நடக்குது. பத்ரு நடக்கிறதுக்கு காரணமே என்ன? அங்கே கிணறு இருக்க போய் தான் அந்த கிணறு தான் சென்டர். அப்போ அதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க? அப்படி ஒரு கிணறை இவங்க செலக்ட் பண்ணியாச்சு. அவர்கள் வற்புறுத்தி ஆழமான கிணற்றில் போட்டுவிட வேண்டும் என அவர்கள் முடிவு செய்தார்கள். அப்போது நாம் யூசுஃபுக்கு அறிவித்தோம், ஒரு காலம் வரும், அப்போது அவர்கள் தங்களுடைய இந்த செயல்களின் விளைவுகளை அறியாதிருக்கும் நிலையில் நீர் அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பீர். இப்போ கிணறுல போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் யூசுப் நபிகிட்ட அல்லாஹ் என்ன பண்றான்? வஹிய மூலமாக செய்தி வந்து அறிவிக்கிறான். என்ன சொல்றான்? ஒரு காலம் வரும், அமைதியா இருங்க, பொறுமை. அல்லாஹ் வந்து அவரை இஸ்திகாமத் பண்றான். நீங்க அமைதியா இருங்க, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வர்ற வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க. இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியல. இவங்க என்ன செஞ்சாங்கங்கிற அந்த செயல் இவங்களுக்கே தெரியலங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் மீனிங்ல வந்து அல்லாஹ் பேசுறான். இவங்க செஞ்சது என்ன பெரிய வேலைங்க. இப்போ இப்போ உதாரணத்துக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு யூசுப் நபிக்கு சாதகமான விஷயமா பாதகமான விஷயமா? கிணறுல தூக்கி இவங்க போட்டாங்க இல்லையா? யூசுப் நபிக்கு இதன் மூலமாக சாதகம் நடந்ததா பாதகம் நடந்ததா? சாதகம் தான் நடந்தது. ஏன்னா யூசுப் நபிய விஷயத்துல அல்லாஹ் யூசுப் நபிக்கு முதல்ல காட்டுற கனவு பாருங்க. என்ன கனவு அல்லாஹ் காட்டுறான்? யூசுப் நபிக்கு பதினோரு சகோதரர்களும் சஜிதா செய்கிறாங்க. இந்த சஜிதாங்கிறது என்ன? ஆட்சி தலைவராக யூசுப் நபி உட்காடுறாங்க. அவங்களுக்கு கீழே கட்டுப்பட்டு இந்த பதினோரு சிறு யார் இந்த பதினோரு சகோதரர்களும் இருக்கணும். இப்போ இந்த ஆட்சி தலைமைங்கிறது இது எந்த ஊரில் கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்லலை. இந்த ஆட்சி வந்து எந்த ஊரில் கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் இவங்களை, அதாவது இப்ராஹிம் நபியுடைய இந்த வம்சத்தை கிலாஃபத்துக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்கிறதும் இதிலிருந்து தெரியுது. அதாவது இப்ராஹிம் நபியுடைய ரெண்டு மகன்கள்ல எந்த மகன் வழியாக இந்த கிலாஃபத்தை, இந்த தூய்மையான இந்த ஆட்சியை வந்து அல்லாஹ் இந்த உலகத்துக்கு டெமோ காட்ட போறான், எந்த உம்மத்து தேர்வு செய்யப்படுதுங்கிறது இது வரைக்கும் தெரியாது. இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அல்லாஹ் வந்து செலக்ட் பண்ணல. தெரியுமில்ல, அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபிக்கு வாக்குறுதி கொடுக்குறான், மனித குலத்திற்கு உம்மை இமாமாக ஆக்கப் போகிறேன்னு. இமாமத்துன்னா என்ன? இந்த உலகை வழி நடத்தக்கூடிய இமாமத்து. இப்போ அந்த இமாமத்திற்குண்டான அடுத்தடுத்த அந்த வளர்ச்சியை நோக்கி யார் போயிட்டு இருக்கிறா? இப்ராஹிம் நபியுடைய அந்த வாரிசுகள் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுல இந்த ரெண்டு வம்சத்துல ஒரு வம்சம் அப்படியே கிடக்குது. எங்க? சவுதியில, அரபு தீபகற்பத்தில் அப்படியே கிடக்குது. இன்னொரு வம்சம் இந்த இடத்துல இருக்கு, பாலஸ்தீன்ல. இப்போ இந்த வம்சத்தை அல்லாஹ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டான், தேர்வு செஞ்சுட்டான். யாக்கூப் நபியை அல்லாஹ் தேர்வு செஞ்சுட்டான், இந்த விஷயத்தையும் புரிய வச்சுட்டான். இப்போ ஆட்சி அதிகாரம் இவர் பண்ணணும் அப்படின்னா, ஆட்சி அதிகாரம் இவர் யார்? ஒரு விவசாயி. யாரு? யாக்கூப் நபி ஒரு விவசாயி. இவருக்கு ஆட்சி அதிகாரம் பண்றதுக்கு தெரியுமா?
இன்னைக்கு வந்து நம்ம கையில் இப்போ தான் சொன்னல, இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் கையில் ஆட்சி கொடுத்தோம்னா போதும், என்ன ஆயிரும்? இந்த உலகத்துடைய ஒழுங்கையை குலைச்சி விட்டுருவோம். ஏன்னா தகுதி இல்லாதவங்களா இருக்கும். எதை பற்றி இந்த உலகம் ஒரு முஸ்லீம் கையில் நீங்கள் ஃப்ளைட்டு கொடுத்தா என்ன ஆயிரும்? தகுதி இல்லாமலா இருக்கும், கொண்டு போய் சாத்திடுவான். அந்த அளவுக்கு திறமையை வளர்த்திக்கலாம், அந்த அளவுக்கு அவங்க எந்த ஒரு நாலேஜ்லையும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகல. போனவங்க இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தோட நிலைமை எப்படி இருக்கு, எப்படி இருக்குதுன்னா மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கு, ரொம்ப ஒரு பேக்வர்டில் இருக்கு. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எங்க இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா யாக்கூப் நபி வந்து பாலஸ்தீனில் இருக்கும்போது இருந்தது. பாலஸ்தீனில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம்லாம் உருவாகலை. ஆனால் அந்த நேரத்தில் சாம்ராஜ்யம் எங்கே உருவாகி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எகிப்தில். எகிப்தில் ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு கீழே ஒரு ஆட்சி இருந்தது. அங்கே வந்து ஒரு செழிப்பான பகுதி, மனித மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருந்தது? எகிப்தில் ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ பாலஸ்தீனுக்கு முன்னாடி, ஏன்னா எகிப்து பாலஸ்தீன் பார்த்தீங்கன்னா இவங்க தான் போய் உருவாக்குறாங்க. யாரு? இப்ராஹிம் நபி தான் போய் உருவாக்குறாங்க. ஆனால் இங்கே என்ன நிலவரம்? ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர் உருவாகி இருக்கு. நைல் நதியுடைய சாம்ராஜ்யம் தான் ரொம்ப பெருசு. அங்கே நதி ஓடுது இல்லை, நைல் நதி ஓடுது. அப்போ அந்த சாம்ராஜ்யம் அங்கே சிஸ்டம் வந்து இயங்குது. அப்போ அந்த சிஸ்டம் இயங்குற இடத்துல நீங்கள் போய் தொழில் கற்றுக்கணும். என்ன தொழில் கற்றுக்கணும்? ஆட்சி அதிகாரம் கற்றுக்கணும். அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு செலக்ட் பண்ணப்பட்டவர் யாரு? யூசுப் நபி. யூசுப் நபி இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய நிர்வாகத்தை அந்த ஐஏஎஸ் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க, ஐஏஎஸ் ட்ரைனிங் இவர் போய் இவர் முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் இவருக்கு இவருடைய வாரிசுகளுக்கு அந்த கிலாஃபத் கொடுக்கணும். இந்த மண் இந்த ஆட்சியுடைய நுணுக்கங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அனுபவ கல்வி வழியாகத்தான் அடுத்தடுத்து அது டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே வரும். இப்போ இந்த மன்னர்கள் பாருங்க, மன்னர்கள் பக்காவாக பண்ணுவாங்க, அவங்க அருமையாக மேய்ப்பாங்க, அவங்க மக்களை எப்படி கவனிக்கணுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து ஒரு தொழில் ரகசியம் மாதிரி அவங்க கற்றுட்டு வருவாங்க. அப்போ அந்த மக்களை அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து யூசுப் நபி இப்போ கற்றுக்கணும். யூசுப் நபி கற்றுக்கணும் அப்படின்னா இவர் கொண்டு போய் என்ன பண்ணணும்? யாக்கூப் நபி எகிப்தில் கொண்டு போய் அந்த அரசாங்கத்துக்கிட்ட வேலைக்கு சேர்த்தணும். இவருக்கு இருக்கிற பாசத்துக்கு இவர் குழந்தைய வெளியே அனுப்புவாரா? ஹாஸ்டலில் இவர் போடுவாரா குழந்தைக்கு நீ போய் கற்றுக்கிட்டு வான்ட்டு? போட மாட்டார். அப்போ இவர்கிட்ட இருந்து குழந்தைய தூக்கிட்டு போய் போடணும். இது ஒரு வேலை, இது அல்லாஹ்வுடைய வேலை. புரியுதா இல்லையா? இவங்க என்ன வேலை செய்கிறாங்கிறது இவங்களுக்கு தெரியலங்கிறான். யார் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யூசுஃபுடைய அந்த சகோதரர்கள் செஞ்சு ஒரு வேலை செஞ்சாங்க, அது யாருடைய வேலைங்கிறது தெரியல. இது அல்லாஹ்வுடைய வேலை. இது ஆக்சுவலாக தீனுடைய கித்மத். இது அதான் சொல்கிறேன், அல்லாஹ் வந்து தவறான ஆட்களை கொண்டு தன்னுடைய மார்க்கத்திற்கு வேலை செய்ய வைப்பான். அது ஹதீஸில் கூட வரும்ல, புகாரில், அல்லாஹ் வந்து ஃபாசிக்கை கொண்டு கூட இந்த மார்க்கத்துடைய வேலையை வந்து வாங்குவான்ட்டு. அப்போ இதுலேருந்தே புரிஞ்சுங்க, மார்க்கத்துடைய டெஃபினேஷன் புரிஞ்சுங்க. பாவியை கொண்டு மார்க்கத்துடைய வேலை வாங்குவானா, பாவி என்ன குரானுக்கு தஃப்சீர் எழுதுவான்? அவன் குரானுக்கு தஃப்சீர் எழுதுவானா இல்லை ஹதீஸ் மொழிபெயர்த்து கொடுக்க போறான் பாவி? மார்க்கத்துக்கு உண்டான உங்களுக்கு தேவையான சூழ்நிலையை உருப்பாட்டி கொடுப்பான். அப்போ மார்க்கம்னா என்ன? இது மார்க்கம், அதாவது தீன், ஆட்சி அதிகாரம், இது எல்லாத்தையும் நீங்கள் மார்க்கம்னு எடுத்தீங்கன்னா தான் பாவியை கொண்டு கூட மார்க்கத்துக்கு உண்டான ஒரு சேவையை வாங்க முடியும். உதாரணத்துக்கு இவர் எடுத்துங்க, இஸ்லாத்துக்கு வரல, யாரு? அபு தாலிப். அவர் பாவின்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்ல மனிதர். ஆனால் இஸ்லாத்துக்கு வரல. ஆனால் இஸ்லாத்திற்கு மக்காவுடைய வாழ்க்கையில் எடுத்துங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செஞ்சது யார்?
அபூ தாலிப் தான். அவங்க இல்லை அப்படின்னா, அந்த அடித்தளம் இல்லைன்னா ஊதி தள்ளியிருப்பாங்க ரசூல்லா. ஃபர்ஸ்ட் அந்த அபூபக்கர்லையான முதற்கொண்டு அவங்களால கூட என்ன பண்ணியிருக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. பனு ஹாஷிம்களுடைய லீடரா இவர் நின்று ரசூல்லா வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால என்ன நடந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. ஸோ அதே மாதிரி தவறான ஆட்களை கொண்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான்? தீனுடைய வேலை வாங்குவான். அப்போ யூசுப் நபிக்கு இவங்க நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களா? நல்லது பண்றாங்க. ஏன்னா பின்னாடி யூசுப் நபி எங்க போக போறாரு? அரண்மனையில போய் ஒரு ஒரு அடிமையா வாழ போறார். அரண்மனையில ஒரு மந்திரி கிட்ட அவர் போக போறார். அப்ப இந்த வேலையை இவங்க செய்யறாங்க. அப்ப அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இன்னைக்கும் எடுத்துங்க, இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் இவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்காக இவங்க இரவு பகலாக இவங்க வேலை செய்யறாங்க. சாஃப்ட்வேர், அந்த இன்டர்நெட்டுங்கிற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. யார் கொண்டு வந்தா? முஸ்லீம் கொண்டு வந்தானா முஸ்லீம் அளவு கொண்டு வந்தாங்க. இவங்க தான் யூதர்கள் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இது ஆக்சுவலாக எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டு முதல் முதல்ல பேசுனது யாரு? குரான் பேசுது. முழு உலகமும் ஒரு அரசாங்கத்திற்கு கீழே வந்தே தீரும் அப்படின்னு யார் பேசுறா? குரான்ல பேசப்படுது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. உன்னுடைய தீன் இந்த முழு உலகத்தையும் ஆளும். ரசூலா சொல்றாங்கல்ல, புகாரில் ஒரு ஹதீஸ் கூட வரும், பூமியுடைய கிழக்குகளும் மேற்குகளும் எனக்கு வந்து அல்லாஹ் காமிச்சான், எந்த அளவுக்கு நான் பார்த்தனோ அந்த அளவுக்கு என்னுடைய ஆட்சி பரப்பு போகும். முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வரும், எல்லா ஒரு கூரை வீடா இருந்தாலும் சரி, கட்டப்பட்ட வீடா இருந்தாலும் சரி, இல்லை கட்டப்படாத வீடா இருந்தாலும் சரி, இஸ்லாம் வந்து அதுக்குள்ள பூந்தே தீருமுண்டு. அப்ப அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுங்கிறது அல்லாவுடைய அஜெண்டா, அல்லாவுடைய தூதருடைய அஜெண்டா. இன்னைக்கு மாங்கு மாங்குன்னு சாஃப்ட்வேர் உருவாக்கிட்டு இருக்கிறது யாரு? இஸ்லாத்துடைய எதிரிகள். எதற்காக உருவாக்குறாங்க அப்படின்னா இஸ்லாத்தை மேலோங்கிறதுக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, ரெடி பண்ணி உலகத்தையே ஒரு பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வருவாங்க. ஆனா இவங்க உட்காந்து ஆட்சி பண்ணணும்னு விரும்பி தஜ்ஜாலை கொண்டு வந்து உட்கார வைக்கும்போது அந்த இடத்துல எல்லாம் அவங்கள நவுத்திட்டு ஈசா நபியை வச்சு இந்த பூமியை வந்து ஆட்சி பண்ணுவோம். இப்போ அதே மாதிரி தான் இந்த வேலையை இவங்க என்ன பண்றாங்க, யூசுப் நபிக்கு நல்லது பண்றாங்க, கொண்டு போய் கிணத்துல போடுறாங்க. அந்த கிணறு எப்படிப்பட்ட கிணறு? ஒரு ஹைவேல இருக்கக்கூடிய ஒரு கிணறா அவங்க வந்து போகுது. இவங்களுடைய அந்த செயல்கள் இவங்க அறியல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்தி சாயும் நேரத்தில் வீட்டுக்கு போறாங்க. எங்க யாகூப் நபி கிட்ட போய் குழந்தைய வந்து தூக்கி போட்டாச்சு. தூக்கி போட்டு என்ன பண்றாங்க, அந்தி சாயும் நேரத்தில் அழுது புலம்பிக் கொண்டு தங்கள் தந்தையிடம் அவர்கள் வந்து சேரி வந்து கூறினார்கள், எங்கள் தந்தையே, நாங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டிருந்தோம், யூசுஃபை எங்கள் பொருட்களின் அருகில் விட்டிருந்தோம், திடீரென்று ஓநாய் வந்து அவரை தின்றுவிட்டது. இப்போது நாங்கள் உண்மை சொல்பவர்களாய் இருந்தாலும் எங்களை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம், சரி நாங்கள் விளாட்ற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி யூசுஃபை விட்டுருந்தோம். வந்து பார்த்தா யூசுஃபையும் காணோம், அந்த ஓனாய் வந்து தூக்கிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்கள் பேசினா என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப போறதில்ல அப்படிங்கிறதும் சொல்றாங்க. மேலும் அவர்கள் யூசுஃபின் சட்டையில் போலி ரத்தத்தை தேய்த்து கொண்டு வந்திருந்தார்கள். இதனை கேட்ட அவர்களுடைய தந்தை கூறினார், அவ்வாறில்லை, உங்கள் மனம் ஒரு பெரும் செயலை உங்களுக்கு எளிதாக்கிவிட்டது. மிக அழகிய முறையில் நான் பொறுமையை மேற்கொள்வேன். நீங்கள் புனைந்து கூறும் விஷயத்தில் அல்லாவிடம்தான் உதவி கோர வேண்டும். அவங்க யூசுப் நபி யாக்கூப் நபி என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு திட்டத்தோட செயல்பட்டிருக்கிறீங்க, இதற்கு பின்னாடி ஒரு மோசடியான ஒரு திட்டம் இருந்திருக்கு.
நீங்க வந்து ஒரு செயலை செஞ்சுட்டு உங்களுக்கு அந்த மனம் வந்து என்ன ஆயிடுச்சு, உங்களுக்கு அந்த பெரும் செயலை உங்களுக்கு எளிதாக்கி விட்டது, அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன் அப்படிங்கிறேன். இப்போ இதுல வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இவர் இறை தூதர். யார்? இவர் ஒரு நபி. அப்ப அந்த நபியா இருக்கும்போது இவருக்கு அந்த சில விஷயங்கள் இவர் புரிஞ்சுக்கிறார். ஆனா வஹி மூலமா அல்லாஹ் சொல்லலை யூசுப் நபி எங்க இருக்காரு ஏது இருக்காருன்ட்டு. நபியா இருந்தாலும் மறைவான ஞானம் கிடையாதுங்கிறது இருந்து புரியுது பாருங்க. இந்த பரேல்வி சகோதரர்கள் வந்து கொஞ்சம் கவனமா சிந்திக்கணும். யூசுப் நபி எங்க இருக்காருங்கிறதே யாருக்கு தெரியல, யாக்கூப் நபிக்கு தெரியல. கேட்டா என்ன சொல்லிடுறாங்க, நல்லடியார்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறதெல்லாம் கதைகளையும் கப்சாக்களையும் கட்டி வச்சிடுறாங்க. ஆனா இங்க என்ன ஆகுது, ஒரு இறை தூதருக்கே தெரியல. அது எப்படி இறை தூதருக்கு தெரியாம போகும்னு பாத்தீங்கன்னா ரசூல்லாவுக்கும் அப்படிதான். இதே சம்பவம் என்ன நடக்குது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அந்த அவதூறு விஷயமும் இதுவும் ஒண்ணு. அப்ப அந்த இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த வசனத்தை ஓதுறாங்க, இந்த வசனத்தை தான் ஓதுறாங்க. அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி யாக்கூப் நபி சொல்றதை நான் சொல்றேங்கிறேன். அதே மாதிரி அங்க என்ன நடக்குது ரசூல்லாவுடைய வாழ்க்கையில, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேல அவர்கள் சுமத்தப்பட்ட இந்த அவதூறு உண்மையா பொய்யாங்கிறது ரசூல்லாவுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியல உண்மையா பொய்யாங்கிற அந்த ஒரு நிலையிலே தான் கடக்கிறாங்க. அதே தான் ரெண்டு பேரும் அந்த வாழ்க்கை வந்து மறுபடியும் இங்க மேட்ச் ஆகுது. அப்ப இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்விடம் உங்களுடைய இந்த பொய்யை விட்டும் நான் பாதுகாவல் தோடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயண கூட்டம் ஒன்று வந்தது. அவர்கள் தங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக நியமிக்கப்பட்டிருந்தவரை அனுப்பி வைத்தார்கள். அவர் கிணற்றினுள் தம்முடைய வாளியை விட்டதும் யூசுஃபை கண்டார். உடனே இதோ ஒரு நற்செய்தி, இங்கு ஒரு சிறுவன் இருக்கிறான் என்று கூறினார். அவர்கள் அச்சிறுவனை வணிகப் பொருளாக கருதி மறைத்து கொண்டனர். ஆயினும் அவர்கள் செய்து வந்தவற்றை அல்லாஹ் நன்கறிந்தான். இப்போ என்ன பண்றாங்க, ஒரு வியாபார ஒரு கூட்டம் வந்து வருது, ஒரு பிரயாண கூட்டம் வருது. அதுல தண்ணி எடுக்கக்கூடிய ஒரு ஆளை அனுப்பி போய் தண்ணி எடுத்துட்டு வாங்குறாங்க. அவரு போறாரு, வாளியை போடுறாரு. தண்ணி எங்க இருக்குன்னு போட்டா என்ன ஆகுது, வாளியை பிடிச்சிக்கிட்டு யார் நிற்கிறா, யூசுப் நபி நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க என்ன பண்றாங்க, சந்தோஷம் அடைகிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு லாபமான ஒரு பொருள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. அந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் வழக்கம் என்ன, வழியில தனியா ஒரு ஆள் சிக்கினா அப்படின்னா அவனை அடிமையாக்கிடுவான். அது பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சின்ன ஆளா இருந்தாலும் சரி. அப்படி சிக்கினவர் தான் யாரு, இவரு இந்த ஈரான்ல இருப்பார் சல்மான் ஃபார்சி. சல்மான் ஃபார்சி அப்படிதான் வழியில ரசு என்னது சத்தியத்தை தேடிட்டு தான் அப்படி போயிட்டு இருப்பாரு. அப்படி அவரை தூக்கிடுவாங்க. தூக்கி பத்து கை பக்கமா மாறி தான் என்ன வருவார், மதீனாவில் கொண்டு வந்து அவர் விற்கப்படுவார். அப்போ அந்த காலத்தில் வழக்கம் என்ன அப்படின்னா, இது இது வந்து இஸ்லாம் என்ன பண்ணுது, இந்த அடிமை முறைன்னு சொல்றோம்ல, இஸ்லாம் வந்து அடிமைகளை இந்த முறையை வந்து இஸ்லாம் என்ன பண்ணுது, தடை பண்ணுது. இப்படி ரோட்டில் ஒருத்தன் தனியாக போயிட்டு இருந்தா அவனை பிடிச்சி நீங்க என்ன பண்ணக்கூடாது, சுதந்திரமா இருக்கிற ஒருத்தனை அடிமையா நீங்க பண்ணக்கூடாது. அடிமையா அடிமைனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, போர்ல சிக்கிறவன் மட்டும்தான் அடிமை. போருக்கு வந்துட்டான், உயிர் வாங்க வந்துட்டான், அவன் மட்டும்தான் அடிமை. வேற யாரும் சண்டைக்கு வந்தவன் மட்டும்தான் அடிமையே தவிர அப்பாவிகள் யாருமே என்ன ஆயிட மாட்டாங்க, அடிமைகளாக பிடிக்கப்பட மாட்டாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. இறுதியாக அவர்கள் அவரை மிக அற்ப விலைக்கு ஒரு சில வெள்ளி நாணயங்களுக்கு விற்று விட்டார்கள். வந்த விலைக்கு திருட்டாங்க. அதாவது திருட்டு பொருள் எப்பயுமே கம்மி ரேட்டுக்கு விற்கும். திருடிட்டு வந்த மொபைல் ஃபோனு, லேப்டாப் இதெல்லாமே என்ன ஆயிரும், கம்மி ரேட்டில் விற்றுருவாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப டீட்டெயில் கேட்டாங்கன்னா இவங்க முழிச்சுவாங்களே, இந்த அடிமை எங்கேருந்து வாங்கினீங்க, இந்த எந்த அடிமைக்கு பிறந்தவன்ட்டு. இன்னும் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, அவருக்கு விலை நிர்ணயிப்பதில் அவர்கள் அதிகம் எதிர்பார்க்காதவர்களாக இருந்தார்கள். திருட்டு பசங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு புத்தி. இதுல இவங்களும் பாருங்க இன்னொரு விஷயம், இப்போ அடுத்த லெவல் சேவை யூசுப் நபி யார் பண்ணியிருக்கிறா, இந்த திருட்டு கும்பல் ஃபர்ஸ்ட் லெவல் சேவை என்ன பண்றான், கொண்டு வந்து கிணறு வரைக்கும் ஒரு லிஃப்ட் இவங்க கொடுத்தாங்க. அடுத்த லிஃப்ட் யார் கொடுக்குறா? இவங்க கொண்டு வந்து எகிப்துக்கு சேர வேண்டிய இடத்துல சேர்த்துறாங்க. இப்போ அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க, தீனுடைய காரியம் நம்மகிட்ட ஆற்றல் இல்லையே, நம்மகிட்ட சக்தி இல்லையே நம்ம புலம்பிட்டு இருக்க வேண்டியதில்லை. நம்ம எதிரிகளை வச்சே அல்லாஹ் வேலையை வாங்கிட்டே இருப்பான். மூசா நபி எங்க வளர்ந்தாரு? ஃபிரௌனுடைய வீட்டில் வளர்றாரு. ஏன் மூசா நபிக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை தான். ஏன் மூசா நபி மூசா நபிக்கு என்ன கொடுக்கப்பட்டுருச்சு? கிலாஃபத்தே கொடுக்கப்பட்டுச்சு. டைரக்டா கிதாலு போருக்கே போங்கன்னு. மூசா நபியும் மூசா நபி பாலஸ்தீன்ல போய் என்ன பண்ணணும்? போருக்கு போகணும். அப்போ அப்போதானே பனி இஸ்ராயல்கள் சொல்றாங்க, நீயும் எல்லாம் போய் சண்டை போடுங்கன்ட்டு. அப்போ மூசா நபிக்கு அந்த போருக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு முன் அனுபவம் வேணுமா வேண்டாமா? வேணும்ல. அந்த திறமை வளர்த்துறதுக்காகவே எல்லாம் என்ன பண்றான், மூசா நபியை கொண்டு போய் ஃபிரோன் வீட்டில் வளர்த்துறான். ஃபிரோன் வீட்டில் ஃபிரோன் வீட்டில் வளரும்போது போருடைய தந்திரங்கள் அவனுக்கு தெரியுமா தெரியும், கற்றுக் கொடுப்பான மாட்டான். ஃபிரோனுக்கு பிள்ளையா பிறக்கும்போது மூசா நபிக்கு அந்த ஃபிரோன் இருக்கிற எல்லா திறமையும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த திறமைகள் எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஆகி மிகச்சிறந்த ஃபிரௌனுக்கு நிகரான நிர்வாகம் யாரு? இன்னும் அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ் படத்தை பாருங்க, ஃபிரௌனுக்கு மேல அவர் இருப்பார். ஃபிரௌனை வந்து ஒரு ஊரை ஜெயிக்கிறதுக்கு அனுப்புவான். அப்பா ஃபிரௌனு, பையன் ஃபிரௌனை அனுப்புவான். நீ போய் அந்த ஊரை ஜெயிச்சுட்டு வான்னு. ஜெயிச்சுட்டு வர மாட்டான், தோத்துட்டு வருவான், என்னால் முடியலன்ட்டு வருவான். அடுத்து என்ன பண்ணுவான், மூசா நபி அனுப்புவான். மூசா நபி போய் ஜெயிச்சுட்டு வருவார். ஜெயிச்சுட்டு எல்லாம் சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு வருவார். ஸோ திறமையில தேர்ச்சி பெற்றவங்க யாராயிருவாங்க? மூசா நபி. ஸோ அந்த அதான் அல்லாவும் பாருங்க, இந்த இடத்துல இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த துனியாவுடைய விஷயம் பொறுத்த வரைக்கும், இல்முல் அஸ்மா பொறுத்த வரைக்கும் அல்லாவுடைய புறத்திலிருந்து உதவி வராது. வஹி எதுக்கு வரும்? எது நல்ல பண்பு கெட்ட பண்புங்கிறது வஹி வரும். எந்த பிசினஸ் நல்ல பிசினஸ்ன்னு வஹி வரவே வராது. ஆட்சி தந்திரங்கள், போர் தந்திரங்கள் இதெல்லாம் எல்லாம் என்ன பண்றான், மனிதர்களோட பழகி நீங்க போட்டி போட்டு கத்துங்கிறான். அந்த இறை தூதர்களே எல்லாம் என்ன பண்ணிருக்க முடியும்? போர் அந்த தந்திரங்கள்லாம் கத்துக் கொடுத்துருக்க முடியுமா முடியாதா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அங்கேயே கத்துக் கொடுத்துருக்க முடியுமா முடியாதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவங்களே கத்துக் கொடுத்துருக்க முடியுமா முடியாதா? இந்த நேரத்தில் இப்படி முடிவு எடுக்கணும்ட்டு அல்லாஹ் கத்துக் கொடுக்கல, விட்டுறான், நீயே மேலே ஏறி வா. ஏன்னா இந்த மனித முஸ்லீமை எப்படி இருக்கணும்னு நல்லா ஆசைப்படுறான் அப்படின்னா திறமைகள் கொண்டவனா முஸ்லீம் இருக்கணுமா, அதுதான் அல்லாஹ் விரும்புறான். அதனாலதான் ரசூலா கூட பாருங்க, அந்த சமுதாயத்தை அல்லாஹ் என்ன பண்ணான், குரான்ல எங்கேயாவது போருடைய டெக்னிக்ஸ் இருக்கா? இதெல்லாம் இல்லை. ஆனா பத்ரு போர்ல அவ்வளவு திறமையா செயல்பட்டாங்க. எங்க இருந்து கத்துக்கிட்டாங்க அவங்க? எல்லாம் பாக்குறாங்க. நான் எத்தனை சண்டை ரசூலா அட்டன் பண்ணியிருக்காங்க, ஹவுஸ் கஜரஜ், இவங்களுக்கு இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏது மதீனாவாசிகளுக்கு? அப்போ ரசூலாவும் பார்க்குறாங்க உலகத்தில் என்ன நடக்குது. உமர் லியானோ ஏன் செலக்ட் பண்றாங்க? அபூஜையில ஏன் ரசூலா துவா கேட்குறாங்க, இறைவா இந்த தீனை வந்து அபூஜையில கொண்டு, அபூஜையில் என்ன மிக சிறந்த இதா ஆசிரியர் அவன், அவன் இருக்கிறத பார்த்தா கரண்ட் கரடு முரடா இருக்கான், ரஃப் அண்ட் டஃபாக இருக்கான். ஆனால் என்ன பண்றான், படையை இழுத்துட்டு வரான்ல. பத்ரில் எத்தனை பேர் ஒத்து யாருமே ஒத்துழைக்காத போது பத்ருக்கு இழுத்துட்டு வரான், வா வா இழுத்துட்டு வரான். அந்த அந்த திறமையெல்லாம் இருக்குல்ல, அதுதான் ரசூலா இஸ்லாத்துக்கு பயன்படுத்த பார்த்தாங்க. அப்போ இங்கேயும் ரசூலாவுக்கு எடுத்துங்க, எந்த திறமையும் வானத்திலிருந்து அல்லாஹ் கற்றுக் கொடுக்கவே இல்லை. இது எல்லாமே ரசூல்லா ஒரு மனிதராக கற்றுக்கிட்டது தான். அகல் போர்ல என்ன பண்ணணும்னு ஆளாளுக்கு முடிச்சிட்டு இருந்தாங்க. குழி நோண்டணும்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்தானா இல்லை ஒரு மனிதர் பக்கத்துல இருந்து சொல்லி கொடுத்தாரா?
அல்லாஹ் அதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கணும். கற்றுக் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்னா அபூபக்கர் ஹேங் ஆயிருப்பார். என்ன ஆயிருவா அது அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க, ரசூல்லாவோட அந்த ஆட்சி முடிஞ்சிருக்கும். என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்களுக்கு வித்தையே தெரியாது. அப்புறம் அபூபக்கரும் என்ன பண்ணுவார், என்ன பண்ணுது, வஹி இருந்துச்சு இத்தனை நாள் ஆட்சி அதிகாரம் பண்ணோம், இப்போ வஹி இல்லை பண்ண முடியாதுன்னு நிறுத்திடுவாங்க. உமர் லியானு என்ன பண்ணுவாங்க, நிறுத்திடுவாங்க. அது கிடையாதுங்கிற. அதனால தான் ரசூல்லா என்ன பண்ணாங்க, பல மொழிகள் கற்றுக்கக்கூடிய சஹாபாக்களை அனுப்புனாங்க, நீங்கள் போய் மொழி கற்றுக்கிட்டு வாங்கன்ட்டு. இந்த பத்ரு போரில் கூட ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, பிணை கைதிகளை எழுத படிக்க கற்றுக் கொடுங்கிறாங்க. ஏன் ஏன் அப்படின்னா பல சஹாபாக்கள் கொல்லப்பட்டுருவாங்க, சொல்ல முடியாதுல்ல, போருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நாலு பேருக்கு தான் எழுத படிக்க தெரியும். அந்த நாலு பேர் இருக்கிற வரைக்கும் சிஸ்டம் ரன் ஆகும். அந்த நாலு பேர் செத்துட்டா அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிரும். இப்போ இந்த இருக்கிற நாலு பேருக்கு ரொம்ப வேலை இருக்கு, இவங்களும் கற்றுக் கொடுக்க முடியும், ஆனால் இவங்களால இந்த டீச்சர் வேலை பார்க்க முடியாது. அபு உமர் லியானுக்கு எழுத படிக்க தெரியும், அவரை வச்சு முஸ்லீம் சமுதாயத்தை கற்றுக் கொடுக்கலாம்ல, அவருக்கு வீர வேலை ஜாஸ்தி, வேற வேலை ஜாஸ்தி. எந்த அளவுக்கு அவங்களுக்கு வேலை கொடுக்கல. குரான் கற்றுக் கொடுக்கறதுக்கு கூட பாருங்க பெரிய ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த நாலு பேர்கிட்ட இருந்து குரானை கற்றுக்குங்க அப்படின்னுவாங்க. அந்த நாலு பேர்ல அபூபக்கர் இருக்காரா, உமர் லியானு இருந்தாங்களா, உஸ்மான் இருந்தாங்களா, அலி இருந்தாங்களா? இவங்கெல்லாம் யாரும் இல்லையா, இவங்கெல்லாம் வேற வேலை, அந்த டிபார்ட்மெண்ட் வேற. அப்போ டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இதெல்லாமே எதுக்காகனா அதான் சொல்கிறேன்ல, அப்போ அந்த திறமைகள் வளர்த்திக்கணும், மனிதர்களாக வளர்த்திக்கணும். இதுதான் அல்லாஹ் வந்து நம்மகிட்ட எதிர்பார்க்குறது. இன்னைக்கு இந்த சமுதாயம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும், குரான் ஹதீஸில் மட்டும் தேர்ச்சி பெற்றிருந்தா பத்தாது, சாஃப்ட்வேரில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், டிரைவிங்கில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அணு ஆராய்ச்சி இருக்கு இல்லையா, எல்லாத்துலேயுமே இந்த உம்மத்து தேர்ச்சி பெற்றிருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அப்போ தான் நம்ம மற்றவங்களோட போட்டி போட்டு நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த திருட்டு இந்த குண்டம் இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டம் என்ன பண்ணுறாங்க, யூசுப் நபியை எடுத்துட்டு போய் எகிப்தில் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. இதற்கு பின்னாடி இருந்த ஹிக்மத் என்ன அப்படின்னா, யூசுப் நபிக்கு அல்லாஹ் வந்து அந்த ஆட்சி அதிகாரத்துடைய அந்த நுணுக்கங்கள் கற்றுக் கொடுப்பதற்காக. இன்னும் சின்ன வயசுலேயே போனால் தானே கற்றுக்க முடியும், பெருசானதுக்கு அப்புறம் கூட என்ன பண்ணிடுவாங்க, ஹிஜாபுல வெளியே நிப்பாட்டி வச்சிருவாங்க, நீங்க உள்ள வராதன்றுவாங்க. அப்போ குழந்தையா இருக்கும்போது என்ன நடக்கும், அந்த மந்திரி பேசுகிற பேச்சுக்கள் அது எல்லாமே அவங்க வீட்டில் காதில் விழும், அவங்க நடவடிக்கைகள், இன்னைக்கு இந்த போருக்கு போனோம், இன்னைக்கு அந்த போருக்கு போனோம், அந்த எல்லா பேச்சுக்களும் வரும். ஸோ அது எல்லாமே அந்த நுணுக்கங்கள் எல்லாமே அவங்க கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அவரை விலை கொடுத்து வாங்கிய எகிப்தியர் தன் மனைவியிடம் கூறினார், இவரை கண்ணியமான முறையில் கவனித்துக்கொள், இவர் நமக்கு பயன்படலாம் அல்லது இவரை நாம் மகனாக ஆக்கிக் கொள்ளலாம். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, வாங்கிட்டு வந்தது அடிமை, இவனை வீட்டு வேலைக்கு போடு, இவனை நல்லா புளிஞ்சு யூஸ் பண்ணிக்கோ, இவனை நான் இப்படி சொல்லாமல் என்ன பண்றாங்க, நல்ல முறையில் இவனை கவனிச்சுக்கோங்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனில் குழந்தை ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு பிச்சைக்காரி வச்சிருப்பா, அதை பார்த்தே தெரிஞ்சுக்குவோம் அது எங்கேயோ தூக்கிட்டு வந்திருக்குதுன்ட்டு. இப்போ அதே மாதிரி தான் யூசுப் நபியை விற்கும் போது கூட அந்த முகரக்கட்டைங்களுக்கும் யூசுப் நபியுடைய மூஞ்சிக்கும் என்ன ஆயிருது, சம்பந்தமே இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப ரேட்டும் பேசலை, தள்ளிரு விட்டோம்னா நம்மளை கார்னர் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க, குற்றவாளி ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்த வேலைக்கு வித்துட்டு எஸ்கேப் ஆகிறாங்க. இவர் வாங்கிட்டு இவர் இவர் மந்திரி இல்லை, நல்லா புரிஞ்சுங்க, மந்திரினா புத்திசாலியா இருப்பாங்க.
மந்திரினா சாதாரணமாக இருப்பாங்க. அவங்க மந்திரி அவர் பார்த்துட்டு சொல்றாரு, இந்த குழந்தைக்கும் இந்த கும்பலுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த குழந்தை ஒரு அப்பாவி குழந்தை, இன்னும் நாள் எப்படிப்பட்ட குழந்தை, உயர்ந்த குலத்தை சேர்ந்த ஒரு குழந்தை, இது அடிமையா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத குழந்தை, இந்த குழந்தையை நாம ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். அப்போ அதோடைய ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொண்டு போயிட்டாங்க. இப்போ மூசா நபியும் அந்த குழந்தையை எடுத்து மூசா நபியும் வளரும்போது என்ன பண்ணுறான் ஃபிரோனு, கொண்டு போய் சமையல் வேலைக்கு போடுன்னு போடல. அந்த குழந்தையை பார்த்துட்டு மூசா நபியை பார்த்துட்டு இது ஸ்பெஷல் குழந்தை. ஏன்னா இந்த நபிமார்கள் எல்லாருமே பாருங்க, குழந்தையில அவங்க பயங்கர அட்ராக்ஷனாக இருப்பாங்க. ரசூலாவும் குழந்தையில எப்படி இருந்தாங்க, அந்த குழந்தை மூஞ்சி பார்த்தாலே அப்படி பறக்கத்தான் இருந்தது, அவ்வளோ நூறு இருந்துச்சு, அவ்வளோ ஒரு ஆசையாக அந்த குழந்தை யார் வேணாலும் எடுத்து கொஞ்சுவாங்க, அந்த மாதிரி ஒரு குழந்தையா தான் இருக்கும். அப்போ அதில் அழகும் வந்து அல்லாஹ் யூசுப் நபி ஏன் கொடுக்குறான், இங்கே அது யூஸ் ஆகுது அந்த அழகு. எங்க அந்த குழந்தை மேலே பாசத்தை வெளியாட்கள் பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். அப்போ அந்த அவருடைய அடிமை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது பெருமை. அடிமைன்னு சொன்னால் இவருக்கே இழிவுங்கிறதுக்கு அவர் என்ன சொல்றாரு, மகன்னு சொல்லிக்கலாமா, இப்போ அதை விட ஒரு உயர்ந்த தரத்தில் அவங்கள வச்சுக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இவ்வாறு அந்த பூமியில் கால் ஊன்றுவதற்கான சூழ்நிலையை யூசுஃபுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். நான் சொன்னல அல்லாஹ்வுடைய பிளானிங்கே இதுதான்ட்டு. இந்த வாசகம் காட்டுதா இல்லையா, கால் ஊன்றது தான் அல்லாஹ்வுடைய மக்சது, அல்லாஹ்வுடைய இலக்கு. அல்லாஹ் இங்க சொல்லிட்டான்ல, அது எப்படி உனக்கு தெரியும், அதெல்லாம் குரான்ல இல்லாத சொல்றியேம்பாங்க. அல்லாஹ் சொல்றானே இல்லையா, இந்த ஒரு வார்த்தையை வச்சு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணீங்க. யூசுஃபை இந்த பூமியில் கால் ஊன்ற வைப்பதற்காக இப்படி நாம் செஞ்சோம், வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். சூழ்நிலையை யூசுஃபுக்கு நாம் ஏற்படுத்தினோம். மேலும் விஷயங்களின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை நாம் அவருக்கு கற்றுக் கொடுப்பதற்காக தக்க ஏற்பாடு செய்தோம். டிபார்ட்மெண்ட்கள் எப்படி இயங்குது அதற்காக, இது கனவுக்கு விளக்கம் கற்றுக் கொடுப்பதற்காக. கனவு விளக்கம் அந்த மந்திரியா சொல்லிட்டு இருந்தான், அவனே ராஜாவுக்கு கனவு விளக்கம் தெரியாம மண்டையை சொரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படிதானே, ராஜா பின்னாடி வந்து அந்த ராஜாவோட இருக்கிற கனவு வந்துடும், விளக்கம் சொல்ல தெரியுமா மந்திரிக்கு தெரியாது. அப்போ இங்க அல்லாஹ் கொண்டாந்து விட்டதுக்கு காரணம் என்ன சொல்றான், செய்திகளின் விஷயங்களின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை நாம் அவருக்கு கற்றுக் கொடுப்பதற்காக தகுந்த இடத்துல கொண்டாந்து வச்சோம். நிர்வாகம்னா என்ன, இராணுவம்னா என்ன, எப்படி இந்த சிஸ்டம் இயங்குது, இது எல்லாமே கற்றுக் கொடுப்பதற்காக அல்லாஹ் தன் பணிகளை நிறைவேற்றிய தீருவான். ஆயினும் மக்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. இந்த ஆப்கானிஸ்தான்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. யாரு? தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க எல்லாருமே யாரு? மதரசா மேடு மாணவர்கள். அப்போ அவங்களுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு திறமையும் அவங்க கிட்ட இருக்கல.